ஹாய்ங்க, கப் ஷேப் கரெக்டாக வரலன்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கப் ஷேப் எப்படி கரெக்டாக பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. 30, 32 அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து ஒரு இன்ச்சு பிடிச்சா போதுங்க அந்த டாட் வந்து. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. அப்படி இல்லாமல் 34, 36, 38, 40 இந்த மாதிரி கொஞ்சம் அளவு பெருசாக இருக்கவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக தாங்க போடணும். ஒரு 2.5 போட்டால் இன்னும் நல்லா அழகாக இருக்குங்க. 40னா, 38னா ஒரு 2.25 போடலாம், 34னா ஒரு 2 போடலாங்க. இவங்க வந்து ஒரு 38 இருப்பாங்க. அதனால் நான் 2.25 பிடிச்சிருக்கேங்க. அதே மாதிரி வந்து இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் அளவு வந்து 2 2.5 பிடிச்சிட்டு அளவு வந்து கொஞ்சம் 2க்கு 2, 2க்கு 2 அந்த மாதிரி 3 இடத்துல வைக்கும் போது கரெக்டாக வந்து கப் ஷேப் வந்து நீட்டாக அழகாக தெரியுங்க. உங்களுக்கும் ஒரு ஷார்ப்னஸ் இருக்கும். இப்போ கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் டாட் கம்மியாக பிடிச்சிட்டிங்கன்னா கஸ்டமர் வந்து உங்ககிட்ட வந்து ஷேப்பே கரெக்டாக இல்லைங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நீங்கள் ஒரு லேடிஸ் டைலராக இருக்கும் போது வந்து ஒரு லேடிஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு கப் ஷேப் எந்த அளவுக்குன்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு கொஞ்சம் கப் ஷேப் வந்து எக்ஸ்ட்ராவாக டாட் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ப்ராப்ளம் வர்றது இந்த ஃபஸ்ட்டு டாட் பிடிக்கிற இடத்துல மட்டும்தாங்க. மற்ற 2 டாட்டும் அதுவே தானாக வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி கப் ஷேப்புக்கு டாட் பிடிச்சிட்டு இப்போ வந்து பட்டி வந்து நல்ல பக்கம் வந்து உள்ளே வந்து நல்ல பக்கம் அந்த பீஸ் கொடுத்துட்டு பட்டிக்கு போடுற பீஸ் கொடுத்துட்டு மேலே வந்து ஒரு லைனிங் துணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே அவங்களோட லைனிங் துணி கொடுக்கணுங்க. மொத்தம் 3 கிளாத் இப்போ உள்ளே கொடுக்கும்போது கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்குங்க. எப்போவுமே ஸ்டிப்பாக இருக்கும்போது தான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்குங்க. இப்போ பட்டிக்கு வந்து 3 துணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா 28, 30 அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து பட்டிக்கு வந்து 3 துணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு லைனிங் துணி அவங்களோட கிளாத்தோட துணி கொடுத்தா போதுங்க. ஆனால் கொஞ்சம் கப் ஷேப் அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து ஒரு உள்ளே வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாத் கொடுத்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பட்டி ஸ்டிப்பாக இருக்கும்போது மட்டும்தான் பார்க்கறதுக்கு கப் ஷேப் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது ஆம்கோல்லேருந்து கீழே எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த உயரம் அளவை மார்க் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை மடிச்சு தைக்கலாம் வாங்க. இப்போ மடிச்சு தைச்சிட்டோம். நான் சொன்ன மாதிரி கீழே வந்து கொஞ்சம் பட்டையாக மடிச்சு தைங்க. அப்போ தான் வந்து அந்த கப்பு வெயிட் தாங்குற அளவுக்கு அந்த பட்டை ஸ்டிப்பாக இருக்கும் போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சில பேர் வந்து உள்ள பேண்ட் கிளாத் கொடுப்பாங்க. 40, 42 இருக்க சைஸில் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து பேண்ட் கிளாத் கொடுத்தீங்கன்னா உள்ளே வந்து துணி ரொம்ப திக்காக கொடுக்கும்போது நல்லா இருக்குங்க. இப்போ கப் ஷேப் கரெக்டாக வருங்க. இப்போ வந்து அந்த யூ ஷேப் போட்டு கட்டிங் போடணுங்க. கட்டிங் போடும் போதே கொஞ்சம் ஒரு யூவாக வளைச்சி போடணுங்க. அது பேர் தான் போட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு போட் ஷேப்பில் கொடுக்கும்போது கரெக்டாக அந்த கப்பு சென்டரில் இருக்கும்போது ஷேப் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். கஸ்டமருக்கும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. கஸ்டமர் மோஸ்ட்லி சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து கப்பு கொஞ்சம் ஷேப் கரெக்டாக இல்லை, ஷோல்டர் லூஸ் இருக்குது, அந்த மாதிரி தாங்க கம்ப்ளைண்ட் வரும். நீங்கள் பார்க்கும் போதே கஸ்டமர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம தச்சுட்டோம். இப்போ கொக்கிலையும் வந்து ஒரு ஃபால்ட் வரும். ஃபஸ்ட்டு கொக்கி வந்து ஃபஸ்ட்டில் வச்சுட்டு செகண்ட் கொக்கி வந்து செகண்ட் நம்ம டாட் பிடிச்சோம் அங்கே வைக்கணும். மூணாவது கொக்கி வந்து நம்ம பட்டி தைச்சோம்ல அங்கே வைக்கணுங்க. அந்த 3 கொக்கி கரெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் அவங்க இழுத்து பூட்டும் போது ஷோல்டர் லூஸ் வராமல் ஷேப்பும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக சென்டர் பாயிண்டில் கரெக்டாக இருக்குங்க. இந்த 3 கொக்கி கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் போடும்போது ஃபிட்டிங்காக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல, இந்த இடம் தாங்க ரெண்டாவது கொக்கி கன்ஃபார்மாக ஷோல்டர் லூஸ் வருதுன்னு சொல்கிறவங்க கிட்ட நெருக்கமாக வைக்கணுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ யூ ஷேப்பாக வந்துச்சு, கப்பும் பார்க்குறது நல்லா இருக்கா? இந்த கிளாத்து நல்லா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் திக்கான கிளாத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டைலரிங் வீடியோ வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். பாய்ங்க.